மாபெரும் தலைவன் அண்ணல் அம்பேத்கருடைய அன்பின் பால் பாசத்திலே பற்றுக்கொண்டு அவருடைய கொள்கையிலே ஆட்சி அமைத்து 4 முறை முதலமைச்சராக ஆன கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. அப்படிப்பட்ட பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையை ஒன்றிணைத்து கட்சியோடு சேர்ந்து எடுத்து சென்ற எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் தான் அண்ணன் Armstrong அவர்கள். தொடர்ந்து இங்கு கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த மக்களை ஒன்றிணைத்து விட்டார். இந்த மக்கள் ஒன்றிணைத்து விட்டால், இவர்கள் வாக்குகளை ஒன்று சேர்ந்து விட்டால், இந்த வாக்குகள் இவர்களை திராவிடத்தையும் காங்கிரஸையும் பிஜேபியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தோற்கடிக்கின்ற வாக்குகளாக மாறப்போகின்றது என்று தெரிந்தவுடன் அண்ணன் அரசியல் படுகொலை செய்யப்படுகின்றார். அரசியல் படுகொலை செய்யப்பட்ட அந்த கயவர்கள் அதை சிபிஐக்கு விசாரணையை மாற்றிய உயர்நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு இந்த அரசாங்கம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு appeal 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 என்று சென்று 40 நாளிலே 3 அப்பீல் செய்த ஒரே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கொலை வழக்குக்கு ஒரு தலித் தலைவருக்கு அடிமைகளாக இருந்தால், அந்த கட்சிக்கு அதிமுகவும் திமுகவுக்கும் அடிமையாக இருந்திருந்தால் அவர்களுக்கு 2 சீட்டோ 1 சீட்டோ கொடுத்து விட்டு அவர்கள் அடிமைத்தனத்தை இவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருப்பார்கள். ஆனால் எங்களுடைய அண்ணன் உங்களுக்கு எதிராக ஆட்சி அமைக்கின்றோம், மாற்று அரசியலை சிந்திக்கின்றோம், திராவிட மாடல்களுக்கு எதிராக எங்களுடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் மாடலை எடுத்து வருகின்றோம், ஜேபி மாடலை எடுத்து வருகின்றோம் என்று ஒரு மாற்று சிந்தனையாளராக உருவாகிவிட்டார். இந்த மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி விடுவார். இந்த மக்கள் எழுந்து கொள்ளுவார்கள். காலம் காலமாக அடிமைத்தனமாக இந்த அரசுகள் தலித் தலைவர்களை ஒழித்ததை வரலாறாக வைத்துக் கொண்டு இன்று திராவிடத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு திராவிடத்திற்கு ஓனர்ஷிப் யாருன்னு கேட்டா எங்களுடைய அயோத்திதாச பண்டிதர்.